என்ன லட்சுமி அக்கா, இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது உங்க மீன் குழம்புக்காக?
உங்களை யாரும்மா இங்க இருந்து காத்திருக்க சொன்னது? கிளம்பி அவாவ அவங்க வீட்டை பார்த்து ஓடுங்கம்மா தாய்களா.
ஆ, நீங்க போன்னு சொன்னோன்னா நாங்க போயிருவோமாக்கும். அதெல்லாம் முடியாது. நல்லா பெரிய வாழை இலை போட்டு அதுல சோறை நிறைய குமிச்சு வச்சு நடுவுல கொஞ்சோண்டு குழி தோண்டி அதுல மீன் குழம்ப ஊத்தி பக்கத்துல மீனை பொரிச்சு வச்சு நல்லா வாய் ருசிக்க வயிறை நிரப்பிட்டு தான் போவோம். என்னங்கக்கா நான் சொல்றது?
நீ சொல்லிட்டல சின்ன பொண்ணு, நீ சொன்னா சரியா தான் இருக்கும். இன்னைக்கு லட்சுமி அக்கா குழம்ப ருசி பார்க்காம போறதா இல்ல. ஆனாலும்மா மறு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்காரன் கூட இந்த அளவு வாய்க்கு வக்கனையா கேட்க மாட்டியான் உங்களை மாதிரி. ச்சீ, இவளுகளுக்கெல்லாம் வெக்கமாவே இருக்காது போல. யாரா சோறு போடுவான்ட்டு தான் வாயை திறந்துகிட்டு அலையிறாளுங்க. லட்சுமி அக்கா, இன்னைக்கு நீங்க எவ்வளவு கேவலமா பேசினாலும் எங்களுக்கு கோவமே வராது. அதனால எங்க கிட்ட கோவப்பட்டு நேரத்தை வீணடிக்காம குழம்பு வைக்கிற வேலையை பாருங்க. ஆல்ரெடி வயிறு குவா குவான்னு கத்திக்கிட்டு இருக்கு. ச்சீ, எப்படியெல்லாம் இந்த உலகத்துல பிறவிங்க இருக்குது பாரு.
சரி, அவங்கள விடுங்கக்கா. அவங்க எப்பயும் இப்படித்தான் ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சரி ஏக்கா, சொல்லணும்னு நினைச்சேன். நேத்து நம்ம எல்லாரும் எங்க மாமியாரை பத்தி பேசினத எவ்வளோ ஒருத்தி பாத்திமாட்ட சொல்லி கொடுத்துருக்காக்கா. அந்த பாத்திமா எங்க மாமியார்கிட்ட போய் எல்லாத்தையும் வத்தி வச்சிருச்சு.
அப்புறம் என்னாச்சு சின்ன பொண்ணு? உங்க மாமியார் திரும்பியும் உங்ககிட்ட எதுவும் சண்டைக்கு வந்துச்சா? மாமியார் சண்டைக்கெல்லாம் பயப்படுறாளா நம்ம சின்ன பொண்ணு? ஏன் சின்ன பொண்ணு
அப்படி சொல்லுவோமா? ஏங்கா, இந்த விஜய் டிவில நீயா நானா, அப்புறம் இந்த ஜீ தமிழ், இதுல வர்ற மாமியார் மாரெல்லாம் ஏன்க்கா நம்மளுக்கு மாமியாரே அமையல? அதுல வர்றவங்களெல்லாம் பாத்திருக்கீங்களாக்கா? எவ்வளவு தங்கமா இருக்காங்க. மருமகளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கக்கா.
இவளுகளெல்லாம் தாங்கிட்டாலும் இப்படி இருக்கும்போது இந்த ஆட்டம் ஆடுறாளுங்க. இதுல மாமியார் மட்டும் ஏப்ப சாப்பையா இருக்கட்டும், வச்சு மிளகா அரைச்சிட மாட்டாளுக. அதுக்கெல்லாம் ஒரு முக ராசி வேணும் சின்ன பொண்ணு, அதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது.
அத சொல்லுங்கக்கா.
ஏன் சின்ன பொண்ணு, பத்திரகாளி அக்காவை காலையில இருந்து ஆளையே காணோம். ஆமா, எல்லாரும் உங்களை மாதிரி வேலை இல்லாம இங்க வந்து உக்காந்துருப்பாங்களாக்கும். அவங்க அவங்களுக்குன்னு வீட்டுல சோழி இல்லையா?
லெச்சு, நானும் அப்பிருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். முனங்கள் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒழுங்கா குழம்ப வைக்கிறியா இல்லையா?
வச்சுக்கிட்டு தாமா இருக்கேன் தாய்களா.
ஆகட்டும் ஆகட்டும்.
லட்சுமி, என்னம்மா பண்ற? பத்திரகாளி அக்கா வாங்கக்கா.
சின்ன பொண்ணு, பத்திரகாளிக்கா வந்துட்டாங்க.
இவ்வளவு நேரம் இவளுக உங்களைத்தான் தேடிக்கிட்டு இருந்தாளுக. என்னையவா? என்ன எதுக்குமா தேடுனீங்க?
வேற எதுக்குக்கா தேடுவாளுக? அவளுக வெட்டியா இருந்து கதை விட்டுக்கிட்டு இருக்காளுக. அந்த மாதிரி துணைக்கு உங்களையும் சேர்த்து இழுத்து போட்டு கதை விடலாமேன்னு தேடி இருப்பாளுக. வேற எதுக்கு தேட போறாளுக?
ஆமா ஆமா, நாங்க தான்க்கா வெட்டி கதை விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம லெச்சு அப்படி இல்லக்கா. விண்வெளிக்கு எப்ப அடுத்த ராக்கெட் விடலான்றத பத்தின முக்கியமான ஆராய்ச்சியில இருக்கு.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு. ஆராய்ச்சியில இல்லைனாலும் இப்படி வாயடிக்கிற உங்களுக்கெல்லாம் ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன்லம்மா, இதுவே ஒரு பெரிய வேலை தானே. சரி விடு லட்சுமி, அவங்க தான் பேசுறாங்கன்னா நீயும் கூட கூட பேசுவ. காலையில மீன் வாங்கின நேரத்துக்கு வந்தவளுகக்கா, அப்ப வந்து இந்த கட்டில்ல இருந்தவளுக தான் இப்ப வரைக்கும் வாயடிச்சுக்கிட்டே இருக்காளுக, என்னையும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்காளுகக்கா. அது போக நான் சமைச்ச எல்லாத்தையும் பெரிய வாழை இலை போட்டு இவளுகளுக்கு தட்டிடணுமாக்கா. அதை முழுசா விழுங்கிட்டு தான் போவேன்னு நிக்கிறாளுக. ஏமா இன்னைக்கு உங்க யார் வீட்லயும் சமைக்கலையா எதுவும்?
அது எங்க மாமியார் காலையிலேயே வச்சிருச்சுக்கா. இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அதெல்லாம் மனுஷன் திங்க முடியுமாக்கா? அந்த புளிக்குழம்ப பார்த்து மனசு ரொம்ப வலிச்சிருச்சுக்கா. அந்த மன வருத்தத்தோட வெளியில வந்து பார்த்தா நம்ம லெச்சு மீன் வாங்கிக்கிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம லெச்சு வீட்டுல சாப்பிட்டு லெச்சுவை சந்தோஷப்படுத்துவோமேன்னு இங்க வந்தேன்.
பாத்தீங்களாக்கா, அவ வயித்த நிறைக்க இங்க வந்துட்டு என்னைய சந்தோஷப்படுத்துவோமே நீங்க வந்தாலும். சரி விடு லட்சுமி. ராணி அக்கா எதுக்கு வாசலே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. இந்த வரேம்மா. என்னக்கா சமையல்லாம் முடிச்சாச்சா? ஆ, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுதுல்லம்மா, அதனால காலையிலே இப்பெல்லாம் சமைச்சிடுறது.
அப்புறம் இவ்வளோ நேரம் உள்ளுக்குள்ளேயே இருந்து என்னக்கா பண்ணுவீங்க? அப்பயே வந்திருக்கலாம்ல, எங்க கூட சேர்ந்து நீங்களும் கதை விட்டுருப்பீங்க.
இல்லம்மா, பிள்ளைகளை வேகமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்காக காலையில வெள்ளனே எந்திரிக்கிறோமா, அது ஒரு மாதிரி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனோம்னு கிறுகிறுன்னு வர்ற மாதிரி ஆயிரும். அதனால அப்படியே லைட்டா படுத்து எந்திரிச்சிட்டு வரேன்.
சரி சரிக்கா. ஏங்கா பாப்பாக்கு நகை எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எடுத்துட்டீங்களா இல்லையா?
அதை ஏம்மா கேக்குற? நகை விலைய பார்த்தா நம்ம எல்லாம் எடுக்கிற மாதிரியாமா இருக்கு. இனிமேலாம் நகைக்கே ஆசைப்படக்கூடாது போல, அந்த அளவுக்கு நகை விலையெல்லாம் ஏறிக்கிட்டே போகுதுமா. ஆமா சின்ன பொண்ணு, நானும் டெய்லி நியூஸ்ல அதை தான் மொத ஆளா பாத்துக்கிட்டே இருப்பேன். ஆமா சின்ன பொண்ணு, நானும் டெய்லி நியூஸ்ல பாத்துக்கிட்டே இருப்பேன், கூடுதா குறையுதா கூடுதா குறையுதான்னு. ஆனா கூடிக்கிட்டே தான் போதே தவிர குறையவே மாட்டேங்குதே.
என்னக்கா சொல்றீங்க? இப்போ ஒரு 3 நாளா குறையுதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சின்ன பொண்ணு, இப்போ ஒரு 3 நாளா குறைஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி விலை எக்கு தப்பா ஏறி இருந்துச்சு.
என்னக்கா சொல்றீங்க? அப்படியா ஏறி போச்சு? என்ன ஒரு கிராம் 9,000 இருக்குமா?
9,000மா? நீ கடைசியா எப்பமா நகை எடுத்த?
என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க? என் மகா இந்த வருஷம் ஜனவரி மாசம் தானே பிறந்தா. அப்ப பிறக்கும்போது அவளுக்கு எல்லாரும் சீர் செய்யும் போது 7,000 சில்லறை தான் இருந்துச்சு. அடுத்து அவளுக்கு 3வது மாசம் இலை கட்டி பேர் வைக்கும்போது 9,000 சில்லறை வந்துருச்சு. என்னமோ நான் அந்த காலத்து ஆள் மாதிரி 9,000மான்னு வாயை பழக்குறீங்க.
அட சின்ன பொண்ணு, இந்த மாசம் நகை விலை ஒரு கிராமுக்கு 12,000 வரைக்கும் கூடி இருக்கு சின்ன பொண்ணு.
என்னக்கா சொல்றீங்க? ஒரு கிராம் 12,000 ரூபாயா?
அட இவ ஒருத்திமா, சிவாஜி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பா.
அக்கா இருந்தாலும் இதெல்லாம் அநியாயம் இல்லையாக்கா? ஒரு கிராம் 12,000 ரூபாயாக்கா?
அதனாலதாம்மா இப்பெல்லாம் நகை எடுக்கணும்னாலே பயந்து பயந்து வருது. அதுலயும் நகை கடைக்காரங்க போடுற செய்கூலி சேதாரம் இதெல்லாம் பார்த்தாலே தலை சுத்துதுமா. நகை எடுக்கணுங்கிற ஆசையே விட்டு போயிடுச்சு. அதனால பிள்ளைகளுக்கு படிப்பை மட்டும் நல்லபடியா கொடுத்துட்டு இருக்கிறத என்னத்தையோ போட்டு கட்டி கொடுத்து அனுப்புவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதான்க்கா. அப்புறம் நகை விலை இப்படி போகும்போது நம்ம எங்கக்கா நகையெல்லாம் வாங்கி அடுக்கி 20 பவுனு 30 பவுனுன்னு போட்டு கட்டி கொடுக்கறது?
என்னமோமா, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். சரி, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க சாப்பிட.
எனக்கு எப்பெல்லாம் மனசு வலிக்குதோ அப்பெல்லாம் லெச்சு தான் என் மனவலியை போக்குது. Thanks Lechu.
ரொம்ப நீட்டாம வந்து கொட்டிக்கோ. நீங்க எல்லாம் சாப்பிடுங்கம்மா, நான் போயிட்டு அப்புறம் வரேன். பத்ராளி அக்கா நீங்களும் வாங்கக்கா, உங்களுக்கும் சேர்த்து இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன்.
ஆமாக்கா, நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
இல்ல லட்சுமி, வீட்டுல செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். நீங்க செஞ்சு வச்சுட்டு தான்க்கா வந்திருப்பீங்க. இருந்தாலும் வாங்க, இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். நாங்க எத்தனை நாள் உங்க வீட்டுல சாப்பிட்டுருப்போம், ஒரு நாள் எங்க வீட்டுல சாப்பிடுங்கக்கா. சரிம்மா.
சரி லட்சு, பெரிய வாழையில கேட்டனே என்னாச்சு?
ஏம்மா உன் சைஸுக்கு பெரிய பெரிய வாழை இலைலாம் இங்க இல்லம்மா, போய் உக்காரு, சின்ன இலையா வெட்டி தட்டுல போட்டு தரேன்.
என்னமோ ஒன்று கொடுத்தா சரி, ஆனா அடுத்த தடவை பெரிய வாழையில இருந்தாதான் சாப்பிடுவேன்.
நீ அப்படி ஒண்ணு இருந்து திங்க வேணாம், இடத்த காலி பண்ணு.
நம்ம லெச்சுட்ட பிடிச்சதே இதுதான், எதுனாலும் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிரும்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, வாங்க போய் உட்காருவோம்.
பரவாயில்லையே லெச்சு, உங்க மூஞ்சி தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, ஆனா உங்க கையால செஞ்ச இந்த மீன் குழம்பு பார்க்கவே அல்டிமேட்டு.
ஏம்மா நீட்டாம கொஞ்சம் தின்னுட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா தாய்களா. என்னது இடத்த காலி பண்ணணுமா? அப்ப சாயந்தரம் டீ காபி வச்சு வடை பஜ்ஜி எல்லாம் சுட்டு கொடுக்க மாட்டீங்களா? பத்ராளியக்கா, நான் அப்பயே சொன்னேன்லக்கா, இவளுகளுக்கு புதுசா கல்யாணம் ஆகி மறு வீட்டுக்கு வந்ததா நினப்பு மனசுல. இப்ப ஆக்கி போட்டது பத்தாம சாயந்தரத்துக்கு டீ காப்பி வச்சு வடை வேற போட்டு கொடுக்கணுமாக்கா? சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாளுக லட்சுமி.
நீங்க வேற பத்திராளியக்கா, உண்மையா தான் சொல்றோம்.
சரிம்மா, எல்லாரும் வேகமா சாப்பிடுங்க, கிளம்புவோம்.
சரிக்கா சரிக்கா.
ஞம், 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 ஞம்.
லெச்சு, மீன் குழம்பு பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அல்டிமேட்டு.
லட்சுமி அக்கா சும்மா சொல்லக்கூடாது, வர வர உங்க கைப்பக்குவம் சூப்பரா இருக்கு.
ஆமா லெச்சு, நாளைக்கும் இதே மாதிரியே கறி எடுத்து சமைச்சு போட்டுருங்க, சாப்பிட்றதுக்கு வந்துடுறோம்.
நாளைக்குமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.